ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிசியிலிருந்து இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய லேட்டஸ்ட் நியூஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திலிருந்து இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போயிட்டு என்ன நியூஸ்ன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 31/5/2024. ஸோ இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா இந்த செய்தி பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா 9/6/2024 முற்பகல் நடைபெற உள்ள ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு 4 தொகுதி 4 பணிகள் பதவிகளுக்கான கொள்குறி வகை தேர்வுக்கூட முகவரி மாற்றம் தொடர்பான செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வியூன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் வந்து கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ரெஸ் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க, ரைட்டுங்களா? ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 9/6/2024 முற்பகல் நடைபெறவுள்ள ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு 4 தொகுதி 4இல் அடங்கிய பதவிகளுக்கான தேர்வு கொள்குறி வகை செய்தி வெளியீடு. வரும் 9/6/2024 அன்று நடைபெறவுள்ள ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு 4 தொகுதி 4 தேர்வுக்கான தேர்வுக்கூட நுழைவு சீட்டுகள் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. அதில் ஹால் நம்பர் 025 திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டம் கீழ்கண்டவாறு மாற்றப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா திருத்தப்பட்ட தேர்வுக்கூட நுழைவு சீட்டினை சம்பந்தப்பட்ட தேர்வர்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ள அறிவுறுத்தப்படுகிறார்கள். இது குறித்து சம்பந்தப்பட்ட தேர்வர்களின் மின்னஞ்சல் முகவரிக்கும் குறுஞ்செய்தி கைபேசிகளுக்கும் அனுப்பப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.